வணக்கம் மக்களே, welcome to Siddhu mom's kitchen. இன்னைக்கு நம்ம தேங்காய் பாலையும் முட்டையும் வச்சு ஒரு சுவையான வட்டலாப்பம் செய்ய போகிறோம். அதுக்கு நான் ஒரு தேங்காயை அரைச்சி எடுத்திருக்கிறேன். ரொம்ப தண்ணி சேர்க்காம தேங்காய் பால் எடுத்துக்கணும். வட்டலாப்பம் கருப்பட்டியில் தான் நம்ம செய்ய போகிறோம். இதில் நான் 250 கிராம் கருப்பட்டி எடுத்திருக்கிறேன். இதை சின்ன சின்ன பீஸாக கட் பண்ணி எடுத்துக்கோங்க. ஒரு தேங்காயிலிருந்து பால் எடுத்ததுனால 200 கிராம் அளவு கருப்பட்டியே போதுமானது. இப்போ நம்ம தேங்காய் பாலில் கருப்பட்டியை கலந்து விட்டுக்கணும். கருப்பட்டி நல்லா கரையிற அளவுக்கு கலந்து விட்டுக்கோங்க. தேங்காய் பாலில் குழந்தைகளுக்கு தேவையான கால்சியம், இரும்பு சத்து இருக்கிறதுனால இது குழந்தைகளோட ஹெல்த்துக்கு ரொம்பவே நல்லது. தேங்காய் பாலில் கொழுப்பு சத்தும் அதிகமாக இருக்கிறதுனால இதை குழந்தைகளுக்கு தொடர்ந்து கொடுக்க வேண்டாம். இந்த மாதிரி நல்லா கலந்து விட்டுட்டு இதை அப்படியே எடுத்து வச்சிருவோம். இப்போ ஒரு பவுலில் 2 முட்டை எடுத்துக்கிறேன். ஒரு தேங்காயிலேருந்து பால் எடுத்ததுனால 3 முட்டை எடுத்தால் கூட அளவு கரெக்டாக தான் வரும். நான் முட்டை விரும்பாதவர்கள் மட்டும் 2 முட்டையை கணக்கில் எடுத்துக்கோங்க. முட்டை கூடையே நான் ஏலக்காய் பொடி சேர்த்து நல்லா கலந்து விட்டுக்கிறேன். ஏலக்காய் பொடி அதிகமாகவே தூவிக்கிறேன். முட்டை கூடயே சேர்ந்து ஏலக்காய் பொடி சேர்க்கறதுனால முட்டையோட ராஸ்மல் அதிகமாக வராது. இந்த மாதிரி நல்லா கலந்து விட்டதுக்கு அப்புறம் நம்ம தேங்காய் பாலையும் கருப்பட்டையும் கலந்து வச்சிருந்தோம் இல்லையா, அந்த கலவையும் நம்ம ஒரு சல்லடை வச்சு ஃபில்டர் பண்ணி இந்த முட்டை கூடையே நம்ம கலந்து விட்டுக்கணும். எதுக்காக சல்லடை வைக்கிறோம்னா இந்த கருப்பட்டியில் இருக்கிற தேவையில்லாத துகள்கள்லாம் தங்கிடும். பாருங்க, தேவையில்லாத துகள்லாம் தங்கிருச்சு. இதுக்கப்புறம் நம்ம முட்டை கூட அந்த கலவையை நல்லா கலந்து விட்டுக்கணும். நல்லா கலந்து விட்டுக்கோங்க. இந்த கன்சிஸ்டன்சியில் வரணும், கொஞ்சம் கெட்டியாகவும் இருக்கணும். இந்த கன்சிஸ்டன்சி வந்ததுக்கப்புறம் இதை ஒரு பவுலில் இல்லைன்னா ஒரு பாத்திரத்தில் டிரான்ஸ்ஃபர் பண்ணிவிடுங்க. நான் இந்த பாத்திரத்தில் எடுக்கிறதுனால கொஞ்சமாக நான் நெய் தடவி இருக்கிறேன். நெய் தடவிட்டு நம்ம சேர்த்து வச்ச கலவையை நான் இந்த பாத்திரத்தில் டிரான்ஸ்ஃபர் பண்ணிக்கிறேன். டிரான்ஸ்ஃபர் பண்ணிவிட்டு நம்ம நார்மலாக வைக்கிற இட்லி பாத்திரத்துலேயும் ஒரு ஸ்டாண்டு வச்சு இந்த பாத்திரத்தை ஒரு தட்டு போட்டு மூடி வச்சிடுங்க.
இட்லி அவிக்கிற பாத்திரத்தில் ஒரு ஸ்டாண்டு வச்சு அது மேலே நான் வச்சிடுறேன். இதை நான் தட்டு போட்டு மூடி வச்சிடுறேன். மீடியம் ஃப்ளேம்லேயும் 30 நிமிடம், அதாவது அரை மணி நேரம் வச்சிடுங்க.
அரை மணி நேரம்.
கழித்து எடுத்து பாருங்க, நல்லா வெந்திருக்கும். நான் மூடி வச்சிருந்தது குழி தட்டுன்றனால இதுலேயும் மேலே குழியாக வந்துடுச்சு. மற்றபடி இது சூப்பராக வந்திருக்கு. இதை வெந்திருக்கான்னு செக் பண்ணுறதுக்கு நான் கத்தியை வச்சு பார்க்குறேன். அதில் ஒட்டவே இல்லை பாருங்கள். அப்படின்னா நல்லா வெந்திருக்குன்னு அர்த்தம். இதை அப்படியே ஒரு பிளேட்டுக்கு டிரான்ஸ்ஃபர் பண்ணி அது மேலே கொஞ்சம் நட்ஸை நான் தூவி விட்டுருக்கேன். அவ்வளோதாங்க, ஒரு சுவையான சூப்பரான வட்டலாப்பம் ரெடி. இதை உங்கள் குழந்தைங்களுக்கு கொடுத்து பாருங்கள், கண்டிப்பாக பிடிக்கும். இதே மாதிரி வேற ஒரு ரெசிபியோட நாளை சந்திப்போம்.